இந்த குழந்தைகள்லாம் வரும்போது ரொம்ப அழகா பாடினாங்க. நான் சொல்லணும்னு நினைச்சேன், இன்னொரு தடவை பாட சொல்லுங்க சார் அப்படின்னு. இப்ப சார் சொல்லிட்டாரு அவங்க பாடுவாங்க அப்படின்னு. ரொம்ப சந்தோஷம். இந்த கிளை ஆரம்பிக்க முதற் காரணமான சுந்தரேசன் சாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றி. அடுத்து அதை செயல்படுத்திய நம்ம தாமு சாருக்கு, அடுத்தது அதெல்லாம் ஒத்துழைக்கிற நம்ம அனைவருக்குமே நம்மளே ஆமா பாராட்டுகிறோம். எனக்கு அடுத்தது நம்ம ராமா சார் கண்டிப்பா பாருங்க. நீங்க எல்லாம் நீங்க கம்ப்யூட்டர்ல வருவீங்க ராத்திரி, உங்க எதிர்த்து சொல்லி பார்க்க சொல்லலாம். எல்லாம் எடுத்துட்டே இருக்காரு குழந்தைகளை அவங்க எல்லாரையும். நான் இந்த குழந்தைகளுக்கு இந்த பூ கொடுத்தேன். பூ கொடுக்கும் போது இது தாமரை பூ அப்படின்னு, இல்ல இது ரோஸ் அப்படின்னு அந்த குழந்தை. இந்த குழந்தை இப்படி சொல்ல நான் அவள்கிட்ட கொடுத்தேன், அவள ரோஸ் அப்படின்னு. அவளை பார்த்து சொன்னேன், உந்த ரோஸ் இந்த அப்படின்னு. இல்ல இல்ல இது ஜாஸ்மின் அப்படிங்கிறது அந்த குழந்தை. ரொம்ப அழகா சொல்றாங்க. அப்புறம் நான் கேட்டேன், எப்படி நீங்க வந்து மேட்ச் மேட்சா ட்ரெஸ் எடுத்து போட்டுன்னு இருக்கீங்க, உங்களுக்கு யாராவது எடுத்து கொடுத்தாங்களான்னு கேட்டேன். இல்ல இல்ல ஆண்டி, இல்ல நாங்க நாங்களே எடுத்துப்போம் அப்படின்னு. சரி அந்த குழந்தை சும்மா சொல்றான். இன்னொரு குழந்தை கேட்டா அவன் அப்படிதான் சொன்னான், நாங்களே தான் எடுத்துப்போம். அப்புறம் அவங்களே கேட்டா இல்ல இல்ல அவங்க குழந்தைங்களே எடுத்துப்பாங்க அப்படின்னு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது கேட்கறத. நம்ம எல்லாம் பேசுறதை விட அவன்கிட்ட கொஞ்சம் பேசும்போது எனக்கு இன்னும் மாதிரி சந்தோஷமா இருந்தது. அப்புறம் நம்மளுடைய அன்பர் சையத் தாஹிர், ரொம்ப அவர் இப்ப இல்ல, அவர் எங்க பஹ்ரைன்ல இருக்காரு. அவருக்கு ரொம்ப பிடிக்கும். சொல்றாரு, நான் நேரம் எடுத்து கிளம்பலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன், ரெண்டே முக்காலுக்கு எனக்கு சேட்டிங் இதுல வருது, சாய்ராம் வணக்கம் அம்மா அப்படின்னு எனக்கு வர்றாரு. சொல்லல, சொல்லுங்க என்ன இது மாதிரி நம்ம இனாகுரல் ஃபங்க்ஷன் இருக்கு நம்மளுக்கு ரிசர்வ், அது உடனே பதில் வருது, அது இல்லவே இல்லை அப்படி சொல்லாதீங்க, அவங்க எல்லாருக்கும் நான் சொன்னேன்னு சொல்லுங்க, அவங்களுடைய கண்கள் நாமன்னு சொல்லுங்க, அவங்களுடைய பார்வை நம்ம சொல்லுங்க. இது அவர் வந்து சையத் தாஹிர் பேரு, ஆனா அவர் சாய்ராம் பக்தர். சாய்ராம் மூலமா அவருடைய அருளால் அவர் நிறைய பலன் அடைஞ்சதுனால சாயி தாஹிர் அப்படின்னு வச்சிருக்காரு. எப்படியா நான் கம்பெனில உட்காந்துன்னா அவர் அங்க வருவார், வணக்கம் அம்மா சாய்ராம் வரும். நான் நம்ம மெயில் பார்த்துட்டு இருக்கிறப்ப அப்பா நினைச்சுப்பா, அண்ணா இப்ப கிளம்பும்போது வரத்த எனக்கு என்னமோ அவர் அங்கிருந்து ஆசீர்வாதம், குரு ஆசீர்வாதம் கிடைச்சதா எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமா இருந்தது, ஒரு நல்ல சகுனமா பட்டது. அதனால குழந்தைகளா உங்க எல்லாருக்குமே வந்து சொல்றேன், அடுத்த தடவையில இருந்து நாங்கெல்லாம் பேச மாட்டோம், நீங்க ஒவ்வொருத்தா வந்து பேசுறீங்க. ஆமா நாங்க எல்லாரும் கேட்போம். நான் நினைச்சேன் இவெல்லாம் கவனிக்கலையாக்கோன்னு. அப்ப அவர் அங்க முயலும் அவன் என்பதை நம்ம சீனிவாச சார் சொல்லும் போது ஒவ்வொருத்த முகத்துலயும் அவ்வளவு சந்தோஷம் அவனுக்கு தெரிஞ்சிருக்குன்னு. அதனால கண்ணின் மணிகளே உங்கள் அனைவருக்கும் நாங்கள் கண்கள், நீங்க கவலையப்படாதீர்கள் என்று கூறி விடைபெறுகிறேன்.
லலிதா.